செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. உங்க முகம் அப்படியே ஜொலிக்குதண்ணி என்று சொல்லிக்கொண்டே அனலிகாவின் தலையில் மல்லிகையை சூடிவிட்டாள் மதுரா. மென் புன்னகையுடன் கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டாள் அனலிகா. கல்யாண புடவை கட்டி கனமில்லாத மெல்லிய நகைகளை கழுத்தில் அணிந்திருந்தாள். காதில் ஆடிய ஜிமிக்கி, அழகான கண்களுக்கு மேலும் அழகூட்ட கண்மை, சிவந்த இதழ்களை மேலும் சிவக்க வைத்த உதட்டுச் சாயம், நெற்றியில் அளவான பொட்டு, நெற்றி வகுட்டில் குங்குமம் வைத்து என்று அழகுபடுத்தியதால் மட்டுமில்லாது நன்றாக தள்ளிய வயிற்றுடன் இருந்தவளின் தாய்மை பூரிப்பும் அவளை ஜொலிக்க வைத்துக் கொண்டு இருந்தது. பூவை வைத்துவிட்டு அடுத்து எதுவும் திருத்தம் செய்ய வேண்டுமா என்று மதுரா பார்த்து கொண்டிருந்த போது அறை கதவை திறந்து உள்ளே வந்தான் பருதிவேந்தன். இன்னுமா மேக்கப் முடியல என்று கேட்டவன் கண்களோ மனைவியை விட்டு சிறிதும் அகலவில்லை. உங்களை யார் அண்ணா அதுக்குள்ள வர சொன்னது? வெளியில போய் வெயிட் பண்ணுங்க, மேக்கப் முடிஞ்சதுன்னா நாங்களே வெளியே வருவோம் என்று அண்ணனை விரட்டினாள் மதுரா. நீ மேக்கப் செய்து விட்டு வர போதும், மீதி உன் அண்ணியே பாத்துப்பா. அங்க உன் புள்ள ஒரே அழுக, மாப்பிள்ள சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்காரு, நீ போய் உன் புள்ளைய பாரு என்று பதிலுக்கு விரட்டினான் அண்ணன்காரன். இருந்தாலும் உனக்கு இவ்வளவு லொல்லு ஆகாதுன்னா உன் பொண்டாட்டிய நீ பாக்கணும், அத சொல்ல வேண்டியது தானே, ஏன் புள்ளைய குறை சொல்லிட்டு வந்துட்ட என்றாள் கிண்டலாக. அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இன்னும் இங்கே நின்னுட்டு இருக்க, ஓடு ஓடு என்று அவளை விரட்டினான். நடக்கட்டும் நடக்கட்டும், அண்ணி இன்னும் கொஞ்ச நேரம்தான் இங்க இருப்பாங்கங்கிறதுக்காக தான் இப்ப விட்டுட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு சிரிப்புடன் வெளியே சென்றாள் மதுரா. அவள் சென்றதும் கதவை மூடிவிட்டு வந்தவன் முகம் சுருங்கி இருந்தது. இப்ப எதுக்கு மூஞ்சி சுருங்குது என்று கேட்டுக்கொண்டே எழுந்து நின்ற மனைவியை ஒரு பக்கமாக அணைத்து கொண்டவன் கைகள் தங்கள் பிள்ளையையும் அணைக்க மறக்கவில்லை. அவன் அமைதியாக இருக்க அவன் தலையை கலைத்து விட்டவள், என்ன ஆச்சு இப்போ, எதுக்கு இப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். ஏன் உனக்கு தெரியாதா என்ன என்று கடுப்பாக கேட்டவனை கண்டு அவளுக்கு சிரிப்பு தான் வந்தது. சிரிக்காத, கடிச்சு வச்சிருவேன் என்றவன் அவளை தன் பக்கம் திருப்பி அவளின் இதழ்களை கடிக்க போனான்.
இருவருக்கும் இடையே வேகமாக கை வைத்து மறைத்தவள், நோ பருதி, லிப்ஸ்டிக் கலைஞ்சிடும் என்றாள். நல்லா கலையட்டும், மறுபடி போட்டுக்கோ என்றவன் அவள் கையை விலக்கிவிட்டு தான் ஆசைப்பட்டதை செய்தே முடித்து விட்டான். அவனை கஷ்டப்பட்டு விலக்கி நிறுத்தியவள், என்ன இது பாருங்க என்று அவனின் அதரங்களில் ஒட்டி இருந்த சாயத்தை விரலால் துடைத்து காட்டினாள். இருந்துட்டு போகட்டும் என்று அலட்சியமாக சொன்னவனை பார்த்து தலையில் அடித்து கொண்டவள், வெளியில எல்லாரும் கேலி பண்ண போறாங்க என்றாள். பண்ணட்டும், ஏன் பொண்டாட்டி தான் அம்மா வீட்டுக்கு போற குஷியில கொடுத்தாள்னு சொல்லிக்கிறேன் என்றவனை முறைத்தாள். வர வர உங்களுக்கு கொழுப்பு கூடி போயிருச்சு, இப்ப எதுக்கு இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். எல்லாம் ஒன்னால தாண்டி நர்ஸே, செய்யறது எல்லாத்தையும் செய்துட்டு ஒன்னும் தெரியாதவ போல கேள்வி கேட்டுட்டு இருக்க. நீ தான் நான் எப்படியும் போனா என்னன்னு அம்மா வீட்டுக்கு கிளம்ப போறியே, அந்த தெனாவட்டுல பேசிட்டு இருக்க என்றான் கடுப்பாக. இது உங்களுக்கே ஓவரா இல்ல? பெரியவங்க ஏழாம் மாசம் வைக்க ஆசைப்பட்ட வளகாப்ப உங்களுக்காக ஒன்பதாவது மாசம் வைக்க சொன்னேன். அதுக்கு பிறகும் அத்தை மாமாவோட மதுராணியும் குழந்தையோட வர கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு ஏற்கனவே முடிவு செய்த தேதிய மூணு நாள் தள்ளி வச்சோம். இன்னும் பத்து நாள்ல எப்ப வேணும்னாலும் குழந்தை பிறக்குங்கிற நிலையில தான் வளகாப்பு போட்டு அம்மா வீட்டுக்கு போக போறேன். இதுக்கு மேல எப்படி என்னால தள்ளி போட முடியும் என்று நிதர்சனத்தை சொன்னாள். உன்ன நான் இங்கேயே இரு, நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொன்னேன் தானே. ஆனா அதை கொஞ்சமும் காது கொடுத்து கேட்காம பெரியவங்க சொன்னாங்கன்னு தலைய ஆட்டிட்டு என்னை விட்டு கிளம்புறதானே. நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ என்று ஆதங்கமாக புலம்பினான். சும்மா விட்டுட்டு கிளம்புறேன்னு சொல்லாதீங்க. பிரசவத்துக்கு எல்லா பெண்களை போல அம்மா வீட்டுக்கு போகணும்னு எனக்கும் ஆசை இருக்கும் தானே. நீங்க பாத்துக்குவீங்கன்னா எப்படி பாத்துக்குவீங்க? குழந்தை பிறந்த பிறகு கொஞ்ச நாளைக்கு என்னால சுறுசுறுப்பா வேலை பார்க்க முடியாது. குழந்தை எந்த நேரம் முழிக்கும் எந்த நேரம் தூங்கும்னு தெரியாது. என்ன மட்டும் இல்லாம குழந்தையையும் கவனிக்க ஒரு ஆள் கண்டிப்பா துணைக்கு வேணும். எனக்கு பத்திய சாப்பாடு செய்து கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்க செய்துடுவீங்களா என்ன என்று கேட்டாள். அதான் அம்மா வந்துட்டாங்களே, அவங்க பத்திய சாப்பாடு செய்து கொடுப்பாங்க, நான் உன்னையும் குழந்தையையும் பாத்துக்கிறேன் என்றான். புரியாம பேசாதீங்க. வேலைக்கு போனா நீங்க நைட் தான் வருவீங்க. அதோட இப்ப மதுரா அண்ணியும் குழந்தையோட இங்க வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு மாசம் இருக்க போறதால அவங்களையும் அத்தை கவனிச்சுக்கிட்டு என்னையும் கவனிக்க முடியுமா என்ன? யதார்த்தம் என்னன்னு யோசிச்சு பேசணும் என்று கண்டித்தவளை கண்டு முகம் சுருக்கினான். இப்படி நீங்க செஞ்சா நான் எப்படி அம்மா வீட்டுல போய் நிம்மதியா இருக்க முடியும் என்று அவளும் சோர்வாக கேட்டாள். மனைவியின் தலையை தோளில் சாய்த்து தோளை சுற்றி கையை போட்டு அணைத்து கொண்டவன், நாம மனசு விட்டு பேசி பிரச்சனையெல்லாம் கடந்து வந்து இப்பதான் சந்தோஷமா இருக்கும். உடனே உன்னை விட்டு பிரியணும்னா எனக்கு எப்படி இருக்கும் சொல்லு? அன்னைக்கு ஒரு நாள் நீ கோச்சுக்கிட்ட அம்மா வீட்டுக்கு போன கொஞ்ச நேரத்துல நீ இல்லாத இந்த ரூம்ல என்னால இருக்கவே முடியல. இப்ப மாச கணக்கா உன்னை விட்டு என்னால எப்படி இருக்க முடியும் என்று குரல் கரகரக்க கேட்டான். தன்னை விட்டு இருக்க முடியாத கணவனின் நிலையை கண்டு அவளுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது.
திருமணத்திற்கு பிறகும் தன்னுடன் மனம் ஒன்றாமல் வாழ்ந்தவனிடமிருந்து இப்படி ஒரு அபரிவிதமான காதலை அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதிலும் அவனின் மன அழுத்தத்தையும் மன போராட்டத்தையும் மீறி அவளுக்கென்று அவன் தன் மனதில் கொடுத்த இடம், அதனை நினைக்கும் போதே அவளின் மேனி சிலிர்த்தது. தன் காதலை மட்டுமே பற்றுக்கோளாய் கொண்டு தான் அவனை கரம் பிடித்தாள். அவனும் தன்னை காதலிக்க வேண்டும் என்று கூட அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆனால் மனைவியான பிறகு மனைவிக்கே உரிய மரியாதையை அவன் தர வேண்டும். தன்னை அவன் காதலிக்கிறேன் என்று உருகாவிட்டாலும் தன் காதலையாவது புரிந்து வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவளுக்கு இருக்கவே செய்தது. தான் அவனை புரிந்து நடந்து கொள்வது போல் அவனும் தன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். நேகாவின் இறப்பினால் பாதிக்கப்பட்டு இருந்தவன் சற்று தடுமாறி சறுக்கிய போதும் அவளுக்கான இடம் அவன் மனத்தில் எதுவென்று அவன் நிரூபித்து காட்டிய விதம் அவளை மொத்தமாக வீழ்த்தி இருந்தது. இன்னும் கூட அவனின் மீது அவளுக்கு காதல் பெருகியது. மனைவியிடம் மனம் விட்டு பேசியதுடன் எல்லாம் சரியாகி விட்டது என்று விட்டுவிடாமல் தொடர்ந்து கவுன்சிலிங் சென்று தன் குற்ற உணர்வை குறைத்து கொண்டான். மீண்டும் ஒரு முறை நேகாவின் தமையனையோ அவளை சார்ந்த உறவினர்களையோ சந்திக்க நேர்ந்தாலோ, அவர்கள் தன் மீது குற்றம் சொன்னாலோ அதை எப்படி எதிர்கொள்வது என்று சிகிச்சை எடுத்துக்கொண்டான். அது அவனுக்கு கை கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் ஒரு முறை மருத்துவமனைக்கு மனைவியின் பரிசோதனைக்கு சென்ற போது நரேனையும் நேகாவின் அன்னையையும் எதிர்கொண்டான். அவர்களை கண்ட அனலிகா கணவன் அவர்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறானோ என்று பயந்துதான் போனாள். அதிலும் நரேனை சந்தித்த இரு முறையும் கணவன் எடுத்த விபரீத முடிவு சாதாரணமானவை இல்லையே. இப்போது கவுன்சிலிங் சென்று கொண்டு இருக்கிறான் என்றாலும் கூட மனதளவில் எந்த அளவு தேறி இருக்கிறான் என்பது தெரியாத நிலையில் அவளுக்கு நடுக்கமாகத்தான் இருந்தது. ஆனாலும் இந்த முறை நரேனை பேசவிடக்கூடாது என்ற முடிவுடன் அவர்களை கணவனுடன் எதிர்கொண்டாள். அவர்களை நெருங்க நெருங்க பருதியே மனைவியின் கையை பற்றி கொண்டான். அவன் கையில் அன்று போல் நடுக்கம் இல்லாததை உணர்ந்து திரும்பி அவன் முகம் பார்த்தாள். அவன் முகத்தில் எந்த உணர்வையும் அவளால் கண்டறிய முடியவில்லை. எதிரே நரேன் கண்ணில் வெறுப்பை கக்கிக் கொண்டு பார்த்தான். அவனின் அன்னையோ மகனின் கை தாங்களில் சோர்வாக நடந்து வந்து கொண்டு இருந்தார். மனைவியுடன் தானே அவர்களை நெருங்கிய பருதி, ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? அங்கிள் எப்படி இருக்காரு என்று விசாரிக்க ஆரம்பித்தவனை அனலிகா வியப்புடன் பார்க்க நரேனோ கோபத்துடன் பார்த்தான். ஆசை ஆசையா வளர்த்தா அவங்க பொண்ணை இழந்துட்டு அவங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்கன்னு நல்லா விசாரிக்கிற நீ என்ன நக்கல் பண்றியா என்று அன்னை பதில் சொல்வதற்கு முன் கோபத்துடன் இறைந்தான் நரேன்.
நான் ஏன் நக்கல் பண்ணணும் நரேன்? தெரிஞ்சவங்கள நேர்ல பார்த்த பிறகும் எப்படி பார்க்காம போக முடியும்? அதான் நல்லா விசாரிச்சேன். நான் ஆன்ட்டி கிட்ட தானே கேள்வி கேட்கிறேன், நீ ஏன் இப்ப எகிரிக்கிட்டு வர என்று நிதானமாக கேட்டான். அவனின் நிதானம் நரேனின் ஆத்திரத்தை மேலும் கிளப்பியது போலும். என் அம்மா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீதானே? அவங்க பொண்ணை கொன்னுட்டு இப்ப அவங்க கிட்டே நலம் விசாரிக்க வந்துட்ட, அப்ப அது நக்கல் இல்லாம வேற என்ன என்று எகிரியவனை கண்ணில் வலியுடன் பார்த்தான் பருதிவேந்தன். கணவனின் கையை அழுத்தமாக பிடித்தாள் அனலிகா. கணவனுக்கு ஆதரவாக நின்றாளே தவிர அவனுக்காக இப்போது பேச முயலவில்லை. அவனே பேசட்டும், இந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு வரட்டும் என்று விட்டுவிட்டு வெறும் பார்வையாளராக நின்றாள். மனைவியின் கை அழுத்தத்தை உணர்ந்து இன்னும் இறுக்கமாக அவளின் கையை பற்றி கொண்டவன், இன்னொரு முறை நேகாவன் நான் கொன்னுட்டேன்னு சொல்லாத நரேன். அப்படி ஒன்ன நான் பண்ணி இருந்தா நானே போலீஸ்ல போய் சரணடைந்திருப்பேன். அன்னைக்கு நடந்தது என்னையும் மீறி எதிர்பாராமல் நடந்த விபத்து. விளையாட்டுக்கு நான் சொன்னதை பிடிச்சுக்கிட்டு நீயும் நம்பி என்னையும் காயப்படுத்தாத. அப்படி நான் பேசியதற்காக இன்னைக்கு வர நான் வருந்திக்கிட்டு தான் இருக்கேன். நேகாவின் இழப்பு எனக்கும் வருத்தம் தான். ஆனா அதுக்காக விதி விளையாடிய விளையாட்டை யார் தடுக்க முடியும் சொல்லு என்றான். நீ ஏன் சொல்ல மாட்ட என்று நரேன் ஏதோ கோபமாக சொல்ல வர, நரேன் அமைதியா இருப்பா என்று மகனை தடுத்து விட்டார் அவனின் அன்னை. எப்படிமா அமைதியா இருக்க முடியும்? பாருங்க, நம்ம நேகா இறந்த வருத்தம் இருக்கான். வருத்தம் இருக்கிறவன் தான் உடனே பொண்டாட்டி புள்ளன்னு சந்தோஷமா இருப்பானா என்று இருவரையும் பார்த்து நக்கலாக கேட்டான். அனலிகாவிற்கு கோபம் வந்தது. ஆனாலும் அடக்கி கொண்டு நின்றாள். என் வருத்தத்தை எப்படி காட்டணும்னு எதிர்பார்க்கிற நரேன், சட்டையை கிழிச்சுக்கிட்டு பரட்ட தலையா நட்ரோட்ல சுத்தணும்னு எதிர்பார்க்கறியா? அதுதான் உன் ஆசையா? எனக்கு நேகாவை ரெண்டு வருஷமா தான் தெரியும். ஆனா நீ அவ பிறந்ததுல இருந்தே கூட இருந்தவன். உன் தங்கை இறந்த சோகத்துல அப்படியா சட்டையை கிழிச்சுக்கிட்டு தெரியுற? ஏதோ உன் அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியாத நிலையில கூட டிப்டாப்பா இருக்க. உன்னோட அன்றாட வேலையை எந்த குறையும் இல்லாம பாக்குற. அதோட உனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுவதாக கூட கேள்விப்பட்டேன். பொண்ணு அமைந்ததும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா தானே இருக்க போற? தங்கை இறந்துட்டாள்னு துக்கத்துல தனியாவா வாழ போற? உன் வாழ்க்கைய நீ வாழதானே போற? என் வாழ்க்கைய நான் வாழ்வதுல என்ன தவறு என்று கேட்ட கணவனை கட்டி அணைத்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது அனலிகாவிற்கு. நரேனோ அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாமல் தடுமாறினான். இங்க பாருங்க மிஸ்டர், உங்க தங்கை இறந்த துக்கம் அவருக்கு இன்னும் இருக்கு. அத என்கிட்ட கூட அவரு மறைச்சது இல்ல. உங்க துக்கத்தை ஒவ்வொரு முறையும் இவர் மேல வெறுப்பா காட்டினா உங்க தங்கை திரும்பி வரப்போறது இல்ல. இவர் மீது வெறுப்பை வளர்த்து கொள்ளும் நேரத்துல உங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க. அவங்கள தேற்ற வேண்டிய நீங்களே இப்படி ஏதாவது பேசி அவங்க மனதை குழப்பி விட்டு இன்னும் அவங்கள பலவீனமாக்காதீங்க என்றாள் அனலிகா. இப்போது மனைவி பேசியதை பருதி தடுக்க முயலவில்லை.
எங்களை விட நேகாவை கைக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிட்டவன் அவன். அதான் அவளோட இழப்ப தாங்கிக்க முடியாம ஏதோ பேசிட்டான். உங்க வாழ்க்கை இப்ப சிறப்பா இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான் தம்பி, நாங்க வரோம் என்று பேச்சை முடித்து கொண்ட நேகாவின் அன்னை மகனை அழைத்து கொண்டு கிளம்பி விட்டார். அவர்கள் சென்றதும் பருதி என்றழைத்து கணவனின் மனநிலையை அறிய முயன்றாள். மனைவியின் புறம் திரும்பி பளிச்சென சிரித்தான் அவளின் கணவன். அந்த புன்னகையே கணவன் தன் குற்ற உணர்வை கடந்து வந்துவிட்டான் என்பதை அவளுக்கு எடுத்துரைத்து விட்டது. அனலிகா என்றால் சூரியனிடத்திலிருந்து தோன்றிய சோலைவனத்தை போன்றவள் என்று அர்த்தமாம். ஆனால் இந்த சூரியனின் பருதியின் வாழ்க்கையை சோலைவனமாக மாற்றியவளே இந்த அனலிகாதான் என்று ஆழ்ந்த குரலில் சொல்லி அவளை தோளோடு அணைத்து கொண்டான் பருதிவேந்தன். மலர்ந்து புன்னகைத்தாள் அனலிகா. அன்றைய நாளுக்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை இலகுவாகவே சென்று கொண்டு இருந்தது. இப்போது அவளுக்கு வளைகாப்பு நடக்க மனையில் அமர வைக்கப்பட்டாள். உறவினர்களும் நட்புகளும் சந்தனம் பூசி கண்ணாடி வளையல்களால் அவள் கைகளை நிறைப்பதை தள்ளி நின்று ரசனையுடன் ரசித்துக் கொண்டு இருந்தான் பருதிவேந்தன். மனைவி அன்னை வீட்டிற்கு செல்கிறாள் என்பதில் மனத்தின் ஓரத்தில் ஏக்கம் இருந்தாலும் இந்த பொழுதை ரசிக்க தவறவில்லை அவன் கண்கள். மனைவியின் அழகும் தாய்மையின் பூரிப்பும் பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை அவனுக்கு. தன் வறண்ட வாழ்க்கையை செழிப்பானதாக மாற்றிய தேவதையாக அவளை கண்டான். இவள் தன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் தான் இந்நேரம் என்ன ஆகியிருப்போம் என்று அவனால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. குற்ற உணர்வில் தகித்து ஒன்று பைத்தியக்காரனாகி இருப்போம் அல்லது தானே இல்லாமல் போயிருப்போம் என்று நினைத்து கொண்டான். தன் வாழ்க்கை துணையை புரிந்து நடந்து கொள்ளும் வாழ்க்கை துணை அனைவருக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் தனக்கு அப்படி ஒருத்தி கிடைத்திருக்கிறாள். தானும் அவளுக்கு ஏற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று அந்த நொடி தனக்குள் உறுதியே எடுத்துக்கொண்டான். ஒதுங்கி நின்று தன்னை கண்களால் நிரப்பிக் கொண்டிருந்த கணவனை கண்களால் ஜாடை காட்டி தன் அருகில் அழைத்தாள் அனலிகா. அருகில் சென்றவனை குனிய சொன்னாள். என்ன அனலி என்று குனிந்து கேட்டவன் கன்னத்தில் சந்தனத்தை அள்ளி அப்ப அவன் தாடை உரோமத்திலும் பட்டு ஜில்லென்று குளிர்ச்சியை பரப்பியது. ஹேய் என்று அவன் கன்னத்தை துடைக்க போக சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் சிரித்தார்கள். என்னடி பண்ணிட்டு இருக்க? சரண்யா மகளை அதட்ட, புள்ளையோட அம்மாவுக்கு மட்டும் சடங்கு செய்தா எப்படி? புள்ளையோட அப்பாவுக்கும் செய்யணும்ல, அதான் செய்யறேன் என்றவள் கணவனை கேலியாக பார்த்தாள். என்ன அண்ணி, விட்டா அண்ணாவுக்கு வளையல் கூட போட்டு விட்டுருவீங்க போல, மதுரா கிண்டலாக கேட்க, போடலாமே என்றவள் இப்போது அவளின் அண்ணன் நிதேஷை அருகில் அழைத்தாள்.
அவன் சட்டை பையிலிருந்த ஒரு நகை பெட்டியை எடுத்து தங்கையிடம் கொடுக்க அதை வாங்கி அதிலிருந்த பிரேஸ்லெட்டை எடுத்து கணவன் கையில் கட்டிவிட்டாள். என்னடி இதெல்லாம்? வியப்புடன் பருதி கேட்க, பிள்ளையோட அப்பாவுக்கு அம்மா கொடுக்கும் பரிசு, எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா என்று ஆர்வமாக கேட்டாள். பிடிக்கவில்லை என்று எப்படி சொல்வான்? அவன் மனம் முழுவதும் காதலில் தத்தளிக்க சுற்றி உள்ள யாரையும் பொருட்படுத்தாமல் குனிந்து பரிசளித்த மனைவியின் நெற்றியில் தனது பரிசை கொடுத்தான். ஹோ என்று இளைஞர்கள் ஆர்ப்பரிக்க வீட்டு பெரியவர்கள் மனம் நெகிழ தங்கள் பிள்ளைகளை பார்த்தார்கள். இருவருக்கும் சுற்றி போட வேண்டும் என்று இருவரின் அன்னைமார்களும் ஒரே நேரத்தில் நினைத்து கொண்டனர். வளைகாப்பு நல்லபடியாக நடந்து முடிய மனைவியின் ஆசைக்கு மதிப்பு கொடுக்க நினைத்து அன்னை வீட்டிற்கு கிளம்பியவளை வருந்த வைக்காமல் மெல்லிய புன்னகையுடன் மனைவியை பிரசவத்திற்கு தாய் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான் பருதிவேந்தன்.